Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகிறார். எங்கேருந்து போறாருன்னா கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். அதே குறிப்பாக அவர் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு 9:43 அவர் பயிற்சியாகி மீன ராசிக்கு போகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். இந்த தடவை அவர் மீன ராசியில 2 வருஷம் சுமார் 2 மாசம்தான் சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட 26 மாதங்கள். இந்த சுமார் 26 மாதங்கள்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல இந்த மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த பூரட்டாதி இது குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி இது சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களின் வழியாக அவர் சஞ்சாரம் பண்றார். நீங்க முக்கியமா ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த சனி பகவானுடைய 26 மாத கால பயிற்சியில 2 குரு பெயர்ச்சி இருக்கு, 2 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம இப்ப பலன் சொல்றோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல சனி பகவான் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதை கொடுத்துக்கிட்டே இருப்பார். முதல்ல இதுதான் நம்ம எல்லாருக்கும் முக்கியம். ஏன்னா சனி உடைய ஆதிக்கத்துல, சனி பகவானுடைய அனுகூலத்துல, சனி பகவானுடைய அனுகிரகத்துல பிறந்தவங்க நீங்க. அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அவர் கோச்சாரத்துல மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சாரம் பண்றார். அதுவே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தெய்வ அனுகூலம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சாரம் பண்றது மிகப்பெரிய தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்கு. கடந்த காலங்களில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க போராடிட்டு இருந்த காலங்கள், நிலைமைகள் மாறி ஏதாவது ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உண்டு. எதிர்பாராத டூர் இருக்கும், டிராவல் இருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் இந்த காலகட்டங்கள்ல அனுச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை கொடுப்பார். எதுல ஏற்றத்தை கொடுப்பார்? இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு திருமணம் நடக்கல, திருமணமே வேண்டாம் நீங்க இருந்தீங்க, அல்லது திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தது, அத்தனை பேருக்கும் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் உருவாகும். அல்லது நீங்க ஏற்கனவே அஃபயர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகும். இது அத்தனையும் சனி பகவான் உங்க வாழ்க்கையில் செய்வார். அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். இல்லை, நான் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய தொழில் துறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்க தொழில் லாபத்தையும் வருமானத்தையும் ஏற்றத்தையும் சம்பாத்தியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஏதாவது எக்ஸ்போர்ட் அல்லது இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுடைய பணங்கள் லாக் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் அனுச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய காலங்கள்ல உண்டு நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்ணணும் பண்றவங்களுக்கும் நல்லா இருக்கு. அதுலேயும் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தியாகும். கடந்த காலங்களில் ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் போராட்டம் தான், அந்த நிலைமைகள் மாறும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நன்மைகள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
அது மட்டும் இல்லை, 2025 ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான சோர்சஸ் வாய்ப்புகள் உருவாகுமா கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்கு. அது இல்லாமல் 2025 ஜூன் மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யார் குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகளால் பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் என்பது, அதுலேயும் நீங்க அத்தனை காரியங்களும் நினைச்ச கைகூடி வருவது என்பது 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு. இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நான் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி நான் முதலே சொன்ன மாதிரி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அது உண்டு. இதையெல்லாம் சொன்னீங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்புகளை பற்றி பெருசாக ஒன்றும் சொல்லலைங்கிறது கேட்குது. ஸோ உங்களுடைய ஜாப்ல கண்டிப்பாக இருக்கு. பட் உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமும் இந்த காலங்களில் இருக்கு. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் உங்களுடைய கரியரில், ஜாப்ல, ப்ரொஃபஷனில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சனி பகவானுடைய ஆளுமையில பிறந்தவங்க. இந்த சனி பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலங்கள்ல, அதுலேயும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல செல்லக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல கவனம். அவசரப்பட்டு வேலையை வர்றது அல்லது வேற கம்பெனிக்கு முயற்சி பண்றது வேண்டாம். நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, விஆர்எஸ்ல வர்றது அல்லது வேலையில லாங் லீவ் போடுறது, இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் சனி பகவானோட பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கு. அதனால எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல பொறுமை, நிதானம். ஸோ அதில் நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க் லோடு இருக்குது. இதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணாதீங்க. நமக்கு வேலை இருக்கா, ஜாப் இருக்கான்னு மட்டும் யோசிங்க. இது முக்கியம். ரொம்ப ஹைலைட்டான விஷயம். உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்கிறது, கடன் குறையும். கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா நோயினுடைய தன்மை உங்களுக்கு குறையும். இதெல்லாமே சனி பகவான் உங்களுக்கு செய்வார். இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய கல்வியில் கவனமாக இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணிடுங்க, அதை போஸ்ட்போன் பண்ணாதீங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்கிறவங்க ரொம்ப கவனம். பேக் போனு, பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. ஒரு பக்கம் நோய் குணமாகும்னு சொல்கிறேன், இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு சொல்கிறேன். இதெல்லாம் சனி பகவான் 26 மாதங்கள் அங்கே சஞ்சரிக்கிறதுல நான் முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு. 2 குரு பெயர்ச்சி, 2 ராகு கேது பெயர்ச்சி, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு தான் இந்த பலன். ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பரிபூர்ணமாக கும்பிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அது இல்லாமல் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசனம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.